ஞானேஸ்வரியில் இரண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன்று, ஒரு சேத்திரத்தை விட்டு அகழுவதில்லை என்று ஒரே இடத்தில் இருந்து கொண்டு ஞான பயிற்சி செய்வது. இன்னொன்று, உலகத்தையே தன் வீடாக நினைத்துக் கொண்டு எங்கும் சென்று பயிற்சி செய்வது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்பது கேள்வி. இங்க ஆக்சுவலி வந்து நம்ம ஞான சாதகன் இங்கே வந்து ஞானி ஆகணும், சரியா? இப்ப என்ன பண்ணணும், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னா ரெண்டுலயுமே அட்வான்டேஜஸ் இருக்கு. அந்த அட்வான்டேஜஸ்க்காக நீங்க பண்றீங்க அப்படின்னு சொன்னா ஓகே தான். ஆனா ரெண்டுலயுமே டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு. அந்த டிஸ்அட்வான்டேஜ்க்காக பண்ணீங்க அப்படின்னா ரெண்டுமே தப்பாயிடும் இல்லையா? ஸோ பியூர்லி நம்மளுடைய இன்டென்ஷனை பேஸ் பண்ணி, இன்டென்ஷன் என்னவா இருக்கணும்? என்னுடைய ஞான சாதனை, என்னுடைய ஃபீல் பாட்டு, என்னுடைய ஞான தாகம், என்னுடைய ஞான முன்னேற்றம், இதுவெல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? அவ்வளவுதாங்க. சோ சிம்பிள் ஃபேக்ட், சரியா? நான் ஞானத்தில் விரைவாக முன்னேற வேண்டும், குருவிடத்தில் சரணாகதி விரைவாக ஏற்பட வேண்டும், முழுமையான ஞான தாகம் அதிகரிக்க வேண்டும், ஞானத்தில் விரைவில் வெற்றி பெற வேண்டும், சரியா? இது நீங்க இந்த பேசிஸ்ல திங்க் பண்ணீங்கன்னா ஒருத்தருக்கு குருவின் அருகிலேயே குருவின் கஷேத்திரத்திலேயே இருந்து கொண்டு அங்கேயே நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணாதான் வர முடியும் அப்படிங்கிறது தோணலாம். இன்னொருவருக்கு எல்லா கஷேத்திரங்களுக்கும் சென்று ஞானிகள் வாழ்ந்த இடங்களுக்கு சென்று ஞானிகள், இப்ப நம்ம கிருஷ்ணன் வாழ்ந்த இடம் பிருந்தாவன், ஸோ அங்கே சென்று அந்த பிருந்தாவன்ல கண்ணன் எப்படி எப்படியெல்லாம் இருந்தான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கேட்கும் போது அந்த ஞானிகளுடைய நினைவலைகள் நமக்கு அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாகவே வந்து இந்த சேத்திரம் சேத்திரமா போறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டுல இருக்கும்போது எனக்கு வந்து ஞான சிந்தனையே வரமாட்டேங்குது. அந்த மாதிரியான ஒரு இடங்களுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக், ஏன்னா அங்க பேசுறது அங்க இருக்கிறது எல்லாமே ஞானமயமான சிந்தனைகளாக இருக்கும். அப்படிங்கிறப்போ எனக்கு ஃபாஸ்டா அங்க வருது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி சேத்திரங்களுக்கு போகும்போது எனக்கு எப்போதும் ஞான சிந்தனையிலேயே என் மனம் ஆடுகிறது, அது விரைவாக என் ஞான முன்னேற்றத்திற்கு உதவுகிறது. வெல் அண்ட் குட், தாராளமா போகலாம். இது வந்து அட்வான்டேஜ். மாறாக டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, வீட்டுல உட்காந்து எனக்கு போர் அடிக்குதுப்பா, சும்மா சுத்திக்கிட்டே இருக்கணும்ல, இறைவன்ற பேரை வச்சுக்கிட்டு நானும் சுத்திக்கிட்டே இருக்கலாம் இல்லைன்னு உன்னுடைய சுத்தும் ஆசைக்காக நீ செல்வது அப்படிங்கிறத தவிர்த்து விட்டு ஞான முன்னேற்றத்துக்காக சென்றேன் அப்படின்னா ஓகே தான். சிமிலர்லி இங்க வந்து பாத்தீங்கன்னா என் குரு அருகிலேயே இருந்து கொண்டு என் குரு சேவையே செய்து கொண்டு அவர் அதை விட்டு நகர்றதே இல்லை. ஏன்னா எனக்கு இங்க ஃபீல் பாட்டு என்னுடைய சரணாகதி இங்கதான் இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க இங்க இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் என்னால வந்து ஃபீலே பண்ண முடியுது. இந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்தா கூட எனக்கு ஞானம் மிஸ் ஆகி ஒரு மாதிரி நான் டைவர்ட் ஆகி போயிடுறேன்னு தெரியுது. ஸோ முழுசா ஞானியாகிற பிறகு வேணா நான் எங்கேயும் போய் தொலைறேன், பட் எனக்கு முழுசா ஞானம் கிடைக்கிற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க எனக்கு ஃபீல் பாட்டு அதிகமா இருக்கு, இங்கதான் எனக்கு முன்னேற்றம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணான்னா அதை யார் அப்ஜெக்ட் பண்ண முடியும்? அப்போ இதை எதை பேஸ் பண்ணி முடிவு பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃபீல் பாட்டு எங்க வந்து இருக்கு அப்படிங்கறத பேஸ் பண்ணி முடிவு பண்ண வேண்டியதா இருக்கு.
ஸோ அதனால we cannot say that this is right and wrong. அதனாலதான் ரெண்டையுமே ஞானேஸ்வரியில சொல்லி வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த பேசிஸ்ல நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில். ஸோ அது யார் பிகினிங்ல அழகா அழகா சொன்னீங்க. ஒருவேளை பிகினிங்ல நான் குரு பக்கத்திலேயே இருந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் சுத்துறதா, அல்லது பிகினிங்ல just want to gain some more knowledge, எனக்கு எதுவுமே தெரியாது, யார் குருன்னு எனக்கு தெரியாது, ஸோ எல்லா இடத்துக்கும் போய்கிட்டே இருக்கேன், பட் அங்கே ஒரு இடத்துல எனக்கு குரு கிடைச்சிட்டாருன்னதுக்கப்புறம் சேத்திர சன்னியாசியா மாறிக்கிறேனா, ஸோ இங்கே ஸ்டார்ட் பண்ணி அங்கே முடிக்கிறேனா, அல்லது இங்கே ஸ்டார்ட் பண்ணி அங்கே போறேனா, என்ன வேணா பண்ணிக்கோங்க. அல்டிமேட் எய்ம் நாம ஞானத்தை விரைவாக அடைய வேண்டும் என்பதை கவனமாக கொண்டிருந்தீர்கள் என்றால் எதையும் செய்யலாம் என்பது எனது பதில்.